ஔவையார் தனிப்பாடல்கள். எழுத்தாளர் புலியூர் கேசிகன். உரை. பூனைகண்டகிளி காணாமல் வேணதெல்லாம் கத்தலாம் கற்றோர்முன், கோணாமல் வாய் திறக்கக் கூடாதே நாணாமல் பேச்சு பேச்சென்னும் பெரும்பூனை வந்தாக்கால் கீச்சு கீச்சென்னும் கிளி. கருத்து: கற்ற பெரியோரைக் காணாவிடத்தில் அரைகுறை அறிவுடையோர் தாம் விரும்பியபடியெல்லாம் கூச்சலிடலாம். ஆனால் படித்தவர்கள் முன்பாக பணிவின்றி எவருமே தம் வாயைத் திறந்தால் பொருந்தாது. வெட்கமின்றிப் பேசிக்கொண்டே இருக்கும் கிளியானது பெரிதான பூனை அந்தப் பக்கம் வந்தால் தன் பேச்சை மறந்து உயிருக்கு நடுங்கி கீச்சு கீச்சென்றும் கதறும். ஆன்றோர் அவ்விடத்து அறியாமல் பேசும் செருக்குடையவர் கதியும் அந்தக் கிளியைப் போன்றது தான். அழகு எது? சுரதன் தழலிழைத்த தோகை, சுகிர்த விரதன் தழலிழைத்த மேனி, நிரதம் கொடுத்திளைத்த தாத்தா, கொடுஞ்ச மறிப்பட்ட வடுத்துளைத்த கல் அபிராமம். கருத்து: நாயகனோடு கூடி இயற்றிய சுரத அனுபவத்தாலே களைத்திருக்கின்ற நாயகியும், தம்மைத் தரும் விரதங்களை மேற்கொண்டதனால் இளைத்த பத்தரின் மேனியும், எக்காலமும் வறியவர்களுக்குக் கொடுத்துக் கொடுத்து தன் செல்வம் இழந்து போன கொடையாளியும், கொடுமையான போரிடத்தில் பெற்ற வீரனின் வடுகளும், பீடும் புகழும் குறித்துப் போரின் வீழ்ந்தோர்க்கு நாட்டம் பெற்ற நடுகல்லும் சான்றோர் போற்றும் அழகான பொருள்களாகும்.